சில நாட்களுக்கு முன்னாடி உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடந்த ஒரு விழாவில் பங்கேற்கிறதுக்காக பிரதமர் மோடி ஹெலிகாப்டர்ல பறந்து போனார். டெல்லியில போராடினா நம்மூர் விவசாயிகளை பார்க்கவே நேரம் இல்லாம ரொம்பவே பிஸியா இருக்கிற மோடி கலந்துக்கிற விழாவோட முக்கியத்துவத்தை நாம புரிஞ்சுக்கலாம்.
தமிழக விவசாயிகள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து நிர்வாண போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்தியாவை வெளிநாட்டில் உணவுக்காக பிச்சை எடுக்காமல் இருப்பதற்காக அரும்பாடுபட்டவர்கள் விவசாயிகள். ஆனால் அவர்கள் பிச்சைக்காரருடைய கேவலமான நிலையில் இருக்கிறார்கள். எங்களை பாருங்கள், எங்கள் குறையை கேளுங்கள், எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்றுதான் பிரதம மந்திரியை சந்திக்க முயற்சித்தோம்.
யோகா மாஸ்டர் பாபா ராம்தேவோட ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்தை துவங்கி வைக்கத்தான் அங்க போனார்.
बाबा रामदेव की प्रयोगशाला में पीएम मोदी पहुंच चुके हैं और उनका स्वागत हुआ।
आज मेरा सौभाग्य था कि केदारनाथ जाकर के बाबा के दर्शन करने का मुझे सौभाग्य मिला।
யார் இந்த பாபா ராம்தேவ்? யோகா கத்துத்தர்றங்கிற பேர்ல இவர் பண்ற கலாட்டாவும் காமெடியும் ரொம்பவே ஃபேமஸ்.
பத்து மணி வாக்குல பச்சையா பஸ் ரோட்டுல ஷார்ட் ஸ்கர்ட் ஓ ஜென்னிஃபர்.
இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இந்த ராம்தேவோட பதஞ்சலி ப்ராடக்ட்ஸ் நாடு முழுவதும் பிரபலமாயிட்டு வருது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில ஊழலை எதிர்த்து அண்ணா ஹசாரே உண்ணாவிரத போராட்டம் இருந்தார். அந்த போராட்டம் மோடிக்கு ஆதரவா மடை மாற்றி விடப்பட்டுச்சு. அதுல பெரும் பங்கு வகித்தவர் இந்த ராம்தேவ். அன்னைக்கு சாதாரண யோகா மாஸ்டர் இருந்த ராம்தேவ் இன்னைக்கு பலாயிரம் கோடி சம்பாதிக்கிற பிசினஸ் மேன்.
इसलिए हमने तैयार किया है पतंजलि अपनाइए, प्राकृतिक सौंदर्य पाइए। समय पर सरकार द्वारा की गई जांचों में।
ஆயுர்வேதங்கிற பேர்ல நூடுல்ஸில் இருந்து பல்லு தேய்க்கிற பிரஷ் வரைக்கும் தயாரிக்குது பதஞ்சலி நிறுவனம். பதஞ்சலி சோப், பதஞ்சலி சமையல் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிற தைலம், கை கழுவ ஹேண்ட் வாஷ், முகம் கழுவ ஃபேஸ் வாஷ், முகத்துல இருக்கிற கரும்புள்ளியை போக்குற கிரீம், முகத்தை வெள்ளையாக்குற கிரீம், பிஸ்கட், பேஸ்ட், சாக்லேட், தேனுன்னு லிஸ்ட் போயிட்டே இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஐநூறு விதமான பொருட்களை இவங்க தயாரிக்கிறாங்க. இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட ராம்தேவ் புதுசா ஒண்ணு தயாரிச்சு மார்க்கெட் பண்ணிட்டு இருப்பார்.
இப்ப கூட மாட்டு மூத்திரத்தில இருந்து பினாயில் தயாரிச்சிருக்காரு. அதுக்காக மாசம் ஐயாயிரம் லிட்டர் மாட்டு மூத்திரத்தை வாங்குறதுக்கு கவர்மெண்ட் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. மரபு, இயற்கை, ரசாயனம் சேர்க்காதது, ஆயுர்வேதங்கிற வார்த்தைகளை நம்பி மக்கள் அதிக அளவு பதஞ்சலி தயாரிப்புகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம மரபை மீட்கிறதா சொல்ற ராம்தேவ் நம்ம நாட்டுக்கும் உணவு பழக்கத்துக்கும் கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத நூடுல்ஸையும் ஜாமையும் தயாரிக்கிறார். அதையும் வாங்க நம்ம மக்கள் போட்டி போட்டு கியூல நிக்கிறாங்க. பதஞ்சலி நிறுவனத்தால ஆயுர்வேத முறையில தயாரிக்கப்பட்ட Patanjali cellphone, Patanjali selfie stick, Patanjali ஆணுரை, பதஞ்சலி ஜட்டி பனியன் வந்தா கூட ஆச்சரியப்பட முடியாது. பதஞ்சலி நிறுவனத்தோட சிஇஓ பாலகிருஷ்ணன் இந்தியாவில் இருக்கிற பணக்காரர்களில் ஒருவர். இவரோட சொத்து மதிப்பு பதினாறாயிரம் கோடி. அப்படின்னா ராம்தேவோட சொத்து எவ்வளவு இருக்குன்னு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. பதஞ்சலி நிறுவனத்தோட வருமானத்துக்கு வருமான வரியே கட்ட வேண்டியது இல்லைன்னு நம்ம நாட்டோட வருமான வரி தீர்ப்பாயம் அறிவிச்சிருக்கு. ராம்தேவ் எவ்வளவு வேணா சம்பாதிக்கலாம், வருமான வரி கட்டவே வேண்டியது இல்லை. குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் கருத்தரிக்க உதவிடும்னு ராம்தேவ் விளம்பரப்படுத்துற புத்திர ஜீவிக்குங்கிற மருந்து தரமற்றது, தடை செய்யப்படணும்னு உத்தரகாண்ட் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்ல, பதஞ்சலி உணவுப் பொருட்களுக்கு மத்திய அரசின் உணவு பாதுகாப்பு தர கட்டுப்பாட்டு மையம் அனுமதி வழங்கவே இல்லை. வேறொரு நிறுவனத்திடமிருந்து தேனை வாங்கி அதன் மேல பதஞ்சலி ஸ்டிக்கரை ஒட்டி விற்பனைக்கு விடுறாங்க. தேன் மட்டும் இல்ல, பதஞ்சலியோட பல பொருட்கள் இந்த மாதிரி தான் விற்பனைக்கு வருது. இதை குறிப்பிட்டு ஹரித்வார் நீதிமன்றம் பதஞ்சலிக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நம்ம நாட்டோட ராணுவ வீரர்களுக்கு மானிய விலையில பொருட்களை விற்பனை செய்யற கேண்டீன்ல பதஞ்சலி நெல்லிச்சாறுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு நடந்தும் இந்த அரசாங்கம் பதஞ்சலிக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அந்த பொருட்களை ஆய்வுக்கு உட்படுத்தவும் இல்லை. பிரதமருக்கு மிகவும் நெருக்கமான ராம்தேவை யார்தான் கேள்வி கேட்க முடியும்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நெஸ்லேவோட மேகி நூடுல்ஸ்ல உடம்புக்கு தீங்கு செய்யற ரசாயனங்கள் இருக்கிறதா சொல்லி அரசு தடை பண்ணுச்சு. அந்த நேரத்துல பதஞ்சலி தன்னோட நூடுல்ஸை அறிமுகம் செஞ்சாங்க. அதுக்கு பிறகுதான் பதஞ்சலி நிறுவனம் அசுர வளர்ச்சி அடைஞ்சது. இப்போ பிளாஸ்டிக் அரிசி பற்றிய செய்திகள் மக்கள் மத்தியில பெரும் பீதியை உருவாக்கியிருக்கு. இந்த நேரத்துல ராம்தேவ் பாக்கெட்ல அடைத்து விற்கப்படும் பதஞ்சலி அரிசியின் விற்பனையை வேகப்படுத்தியிருக்கார். பிளாஸ்டிக் அரிசி செய்தி வரும் அதே வேளையில பதஞ்சலி அரிசி குறித்த விளம்பரங்கள் அதிகமா வந்துட்டு இருக்கு. இது பிளாஸ்டிக் அரிசிக்கு பின்னாடி இருக்கிற வணிக அரசியலில் பதஞ்சலிக்கு பங்கு இருக்குமோன்னு சந்தேகத்தை கிளப்பி இருக்கு. இவ்வளவுக்கும் மத்தியில பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள்ல இருக்கிற ரேஷன் கடைகள்ல பதஞ்சலி பொருட்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாட்டில் கேட்கவே வேண்டாம். டெல்லி என்ன சொன்னாலும் தலையாட்டுற பொம்மைகளா தமிழ்நாடு அரசு இருந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நம்மூர் ரேஷன் கடைகள்ல அரிசி பருப்பு கிடைக்குதோ இல்லையோ, பதஞ்சலி பொருட்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வெறும் பச்சை வேட்டி கட்டிக்கொண்டு நாம் என்ன சாப்பிட வேண்டும், எதை சாப்பிட்டால் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்று வாழ்நாள் முழுக்க பேசி வந்த நம்மாழ்வாரை கண்டுகொள்ளாத இச்சமூகத்தில் இப்படியான அவலங்கள் அரங்கேறத்தான் செய்யும். சிந்திக்க வேண்டிய தருணம் இது.